ஜனா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற நயனா நாகேந்திரன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் அவரை பொறுத்தவரையில் கட்சி பாகுபாடின்றி அனைவரிடத்திலுமே அன்போடு அமைதியோடு பேசக்கூடியவர் அவர் கோபமாக பேசி நான் இதுவரையில் பார்த்ததில்லை எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் அவர் விமர்சனங்கள் செய்கிற போது கூட பொறுமையாக அமைதியாகத்தான் பேசுவார் வெளிநடப்பு செய்கிற போது கூட சிரித்து கொண்டே யாருக்கும் எந்த வித கோபம் வராத வகையில் அணுகக்கூடியவர் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசியல்வாதியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் அறுபத்தி நான்கு முடிந்து அறுபத்தைந்த வயதில் அடியெடுத்து வைத்திருக்கிறார் அவருக்கு என்னுடைய சார்பில் அதே அதேபோல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலே அமைச்சர் சார்பிலே எனது வாழ்த்துக்களை தெரிவித்து